இறுதி செய்தி என்னன்னா, காங்கிரஸ் குடும்பத்திற்குள் குத்துவெட்டு அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படித்தானே முதல்ல பஞ்ச் லைன் போடுவாங்க ஹெட்லைன். என்ன அப்படின்னா, நம்ம தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர் ப.சிதமபரம் ஒரு விஷயத்த இமாச்சல் பிரதேஷில் நடந்த குஷ்வந்த் சிங் அவர் ஏதோ வெளியிட்ட ஒரு புத்தகம், அது சம்பந்தமாக ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. நான் குஷ்வந்த் சிங்கும் ஒரு சீக்கிய மதத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால அந்த மக்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த வார்த்தையை சொன்னாரா என்னன்னு தெரில. ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிறது இந்திரா காந்தி செய்த ஒரு பிளண்டர் மிஸ்டேக். அவர் மட்டும் இல்லை, அது இராணுவம் எல்லாம் கூட்டு நடவடிக்கை செய்தது. அவங்க அவசரப்பட்டு இதை செஞ்சுட்டாங்க இராணுவத்தினர். இதற்காக அவர் தன்னுடைய உயிரையே இழக்க வேண்டியிருந்திருக்கு. அதற்கு பிறகு நாங்கள் சீக்கிய அந்த காலிஸ்தானி பயங்கரவாதிகளை வேறு விதமாக நாங்கள் ஒடிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறார். இதற்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ரஷீத் ஆல்பி அப்படிங்கிறவர் ராஜ்யசபா எம்பியாக இருக்கார், ஒரு விஷயத்தை பின் பாயிண்ட் பண்ணியிருக்கார். இப்போ நாங்கள் எல்லாரும் வரிந்து கட்டி கொண்டு பாஜகவை விமர்சிச்சுட்டு இருக்கோம், இவரும் பாஜகவே அவங்கள கேள்வி கேட்க வேண்டியதை விட்டுட்டு பாஜக எங்கள் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டையை இவரும் சொல்றாரு. ஒருவேளை இவர் மீது இன்னும் தீர்க்கப்படாத பல வழக்குகள் இருக்கிறது, அதை மனதில் வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் பேசுறாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதற்கு சிதம்பரம் என்ன பதில் சொல்லியிருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இது நாள் வரைக்கும் சிதம்பரம் வந்து சுத்தமான கை என்று காங்கிரஸ் கருதியது ஒன்றும் தெரியல. இப்பதான் வந்து ஒரு ஒரு வந்து ஒரு கரை படிந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் என்று காங்கிரஸ் வந்து இப்போ தூற்ற ஆரம்பித்திருக்கிறது.
அவளுக்கு கேஸே இப்பதான் இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வந்திருக்கு.
ஆஹ் இப்போ இதுவரை தெரியல பாருங்க. இந்த காலிஸ்தான் தீவிரவாதத்தை பொறுத்தவரை அதற்கான விதை போட்டதே இந்திரா காந்தி தான்.
இந்திரா
ஜனதா கட்சிக்கு குடைச்சல் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே பிந்திரன்வாலாவை தூண்டி விட்டது இவர் தான்.
விதையும் விதைத்தார், வினையும் அறுத்தார்.
அதுவே அர்த்தம். பிந்திரன்வாலை வந்து ஒரு பெரிய வந்து அங்க உள்ள காலிஸ்தான் பேசி அங்க உள்ள இளைஞர்களை மூளை சலவை செய்து பெரிய ஒரு லீடர் மாதிரி வந்தார். அவரால் கட்டுப்படுத்தவே முடியல இந்திரா காந்தியால. அப்படிப்பட்ட அன்கண்ட்ரோலபிளா போகும்போது தான் கடைசியாக ப்ளூ ஸ்டார் செய்யக்கூடிய நடவடிக்கை வந்தது. அதுக்கு அவரே விலை கொடுத்தார். அதனால விதை விதைத்தவர் அவர் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப பாருங்க என்ன சொல்றாங்கன்னா, ராணுவம் வந்து சொன்ன காரணத்தினால்தான் ப்ளூ ஸ்டார் நடவடிக்கை நடந்தது, அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது,
அப்பவும் இராணுவத்தை தான் அந்த காங்கிரஸுக்கே உரிய அந்த இது, யார் மீதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லணும்.
பழி போட குற்றச்சாட்டை போடும். அப்ப ராணுவம் வந்து ஒரு அரசாங்கம் ஒரு பிரைம் மினிஸ்டரா இருக்காரு, ஒரு ராணுவம் வந்து ஒரு ஒரு சஜஷன் கொடுக்குதுன்னா செயல்படி தான் ஆகணும். ராணுவ அமைச்சகமோ ராணுவத்தை சேர்ந்தவர்களோ உள்துறை அமைச்சகமோ இல்லை பாதுகாப்புத்துறை சம்பந்தம், அப்ப தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு ரெக்கமெண்டேஷன் வரும்போது அதை செய்வது எப்படி தப்பாக முடியும்?
தொடர்ந்து இதே போல இராணுவத்து மேல குற்றம் சாட்டக்கூடிய ஒரு பழக்கம் வந்து இப்ப காங்கிரஸ் மட்டும் கிடையாது. அருந்ததி ராய் புக் எழுதினாங்க, வாக்கிங் வித் காம்ரேட்ஸ். என்ன சொன்னாங்க? எல்லா இராணுவத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே ரேபிஸ்ட் அப்படிதான் புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தையே நம்முடைய மனோன்மணி சுந்தர புத்தக பல்கலைக்கழகத்தை புக்கா வேற வச்சிருந்தாங்க. அதே போல
இப்போ மம் மம்தா பானர்ஜி இப்பொழுது இராணுவத்தை அவதூறு பேசிட்டு தானே இருக்கார். வெஸ்ட் பெங்காலில் பிரச்சனைக்கு காரணமே ராணுவம்.
அதான் இராணுவம், ஐபிகேஎஃப், அதே போல ஐபிகேஎஃப் முழுக்க முழுக்க அவங்களாம் ரேப் பண்ணாங்க. ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இராணுவத்தையோ நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு படையினரையோ இழிவுபடுத்தக்கூடிய பழக்கம் இந்த நாட்டுடைய பெரிய அரசியல்வாதிகள் எல்லாத்துக்குமே இருக்கு. இப்போ அதே தான் இவங்க பண்ணியிருக்காங்க. அது கண்டிக்கக்கூடியது. இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த காங்கிரஸ் கட்சியை நடத்தக்கூடிய முதல் குடும்பத்தை பற்றி யாராவது ஒருத்தர் ஒரு சின்ன சுண்டு வரல் நீட்டினா கூட தப்பு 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 தப்பு, விமர்சிக்கவே கூடாது. அந்த அளவுக்கு ஜால்ரா போடக்கூடிய கோஷ்டியாக இன்றைக்கும் காங்கிரஸ் இருந்து கொண்டிருக்கிறது.
இது ஏற்கனவே ஒரு மும்பை அட்டாக் பத்தி கூட பேசுனது. அது உடனே என்ன சொன்னார், நான் பேசின கான்டெஸ்ட் வேற, அது வேறு விதமாக ஒளிபரப்பு. அவர் ஒளிபரப்புலேயே ரொம்ப தெளிவாக சொல்றாரு, நாங்கள் அப்பொழுது இருந்த சிவசங்கர் மேனன் அவர் தான் அட்வைசராக இருந்தார், செக்யூரிட்டி அட்வைசராக. நாம் பதிலடி தாக்குதல் பாகிஸ்தானுக்கு நம்ம ஒரு பாடம் புகட்டணும்னு சொல்லும் பொழுது சோனியா காந்தி அதை விருப்பப்படலைன்னு மன்மோகன் சிங் சொன்னார். அதையும் தாண்டி இது நம்ம ஏதாவது செய்திருவோம் அப்படிங்கிறதுக்காக அவசரம் அவசரமாக அமெரிக்காவுடைய அப்பொழுது இருந்த செக்ரட்டரி கண்டலிசா ரைஸ் வந்து நீங்க தாக்குதல் நடத்தவே கூடாதுன்னு சொன்னோடனே நாங்க கேட்டுக்கிட்டோம் அப்படின்னு அவரே ஒத்துட்டு இருக்கார். ஸோ பகல்காமுக்கு நம்ம தாக்குதல் நடத்தியது எப்படி, இவர்கள் மும்பை தாக்குதல் ஆயிர நூத்தி எழுபத்தஞ்சு பேர் உயிரிழந்த பிறகும் கூட தாக்கு பதிலடி கொடுக்காமல் இருந்ததற்கான காரணத்தையும் இவர் ஏற்கனவே உளறிருக்கார். ஸோ அடுத்தது இப்பொழுது இந்திரா காந்தி, அது வந்து சோனியா காந்தியை சொல்லிட்டாரு. இப்போ இந்திரா காந்தி, இப்போ காங்கிரஸ்ல இவருக்கு என்ன ஸ்டேக் இருக்க போகுதுங்கிறது இப்போ நமக்கு தெரியல.
அது தெரியல. ஆனா ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப இருந்த இராணுவ அமைச்சர்கள், இராணுவம் இப்ப அதே இராணுவம் தான் இருக்கு. சரியான தலைமை சரியான முடிவெடுக்கும் போது அந்த இராணுவம் எப்படி செயல்படுகிறது, அப்ப இராணுவத்தின் கைகள் கட்டப்படும் போது அது எப்படி செயல்படுகிறது தெளிவா பார்க்கணும்.
ஆ
இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, சுதந்திர போராட்டத்துக்கு போராடிய காங்கிரஸ் கட்சி தான் நாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
சம்பந்தம்.
காங்கிரஸ் என்ற பெயரை தவிர சம்பந்தம் இருக்குன்னு வைத்துக் கொண்டால் கூட ஒரு லாஜிக் பாருங்க. காங்கிரஸ் கட்சி எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது? வெள்ளக்காரனை எதிர்த்து போராடக்கூடிய மக்களை வந்து அமைதிப்படுத்துவதற்காக மனு போடக்கூடிய ஒரு அமைப்பாக ஆலன் ஆக்டேவியம் ஹியூம் என்ப வெள்ளக்காரன் ஆரம்பிக்கப்பட்டதான் காங்கிரஸ். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட காங்கிரஸை ஒரு பெரிய தேசபக்த இயக்கமாக மாற்றியவர் யார்? பாலகங்காதர திலகர். அப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படி மாத்தினார். அந்த நாட்டுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்ய லட்சக்கணக்கான பேர் வரக்கூடிய துடிப்பு மிக்க தேசபக்த அமைப்பாக திலகர் மாற்றினார். அதே காங்கிரஸை தன்னுடைய குடும்பம் மட்டுமே பதவிக்காக ஆட்சி பண்ணக்கூடிய கட்சியாக நேரு மாத்தி இருக்கிறார்.
அப்ப எப்படி இருந்த காங்கிரஸ் எப்படி மாத்தினது யார்? அதே காங்கிரஸை ஊழலை திளைக்கக்கூடிய ஊழல் கட்சியாக மாற்றி இந்திரா காந்திக்கு பிறகு அப்படி மாறிவிட்டது. அப்ப யார் பொறுப்பு இருக்கணும்? இவங்க தான் பொறுப்பு இருக்கணும். ஆகவே இந்த காங்கிரஸ் குடும்பம் என்பதே வந்து ஒரு நம்ம நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு. அதனால இது அகற்றப்படும் வரை காங்கிரஸ் இன்னைக்கு கூட நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா பல குழப்பங்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி மக்கள் மனசுல குழப்பி நாட்டுடைய தேர்தல் கமிஷன், நீதிமன்றம்,
இப்போ கொலம்பியா போய் என்ன சொல்கிறாங்க, இப்போ கொலம்பியா போயிருக்கார், ஒரே ஒரு ஈவெண்ட்டு மட்டும்தான் அவர் இங்கே கலந்துட்டுருக்கார் அங்கே ஒரு மாணவர்கள் மத்தியில்.
ம்
அதுவே சர்ச்சையானது, ஜனநாயகம்ங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு.
ம்
அதற்கு பிறகு அவர் இப்பொழுது வரை மீண்டும் இந்தியா திரும்பலை. அவர் எங்கே இருக்கார், ஒரு நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர் எங்கே இருக்கார் அப்படிங்கிறது கூட இந்த தேசத்துக்கு தெரியலன்னா அவர் யாரை சந்திக்கிறார், இந்த நாட்டில் எப்படிப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்த போகிறாருங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக தானே இருக்கு.
ம் அடுத்து அவர் என்ன பேசுவார் என்பதை பொறுத்து அவர் எங்கு இருந்தார் என்பதை கண்டுபிடிக்கிறோம். அந்த அளவுக்கு துரதிருஷ்டம் நாட்டின் எதிர்கட்சி தலைவர் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் இந்த அளவுக்கு விலை போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஆளாக இருக்கிறார். விலை பேசக்கூடிய, he has a price tag, நாட்டுடைய அவமானம் அது. அதனால காங்கிரஸ் கட்சி நாட்டின் அவமானம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சீரழிந்து விட்டது. இந்த முதல் குடும்பத்தின் கையை விட்டு காங்கிரஸ் போக வேண்டும், அல்லது காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டின் முக்த பாரதா மாறணும்.
முக்த பாரத்.
இது ரெண்டுல எது நடந்தாலும் அது நாட்டுக்கு நல்லது.
இன்றைய ஐந்து செய்திகள் குறித்து மிக விரிவாகவும் சுவாரஸ்யமாகவும் ShreeTV நேயர்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி. ShreeTV நேயர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். கடந்த பதினோராம் தேதி ஸ்ரீ டிவியுடைய பத்தாம் ஆண்டு விழா சென்னை டி நகரில் நடந்தது. அதில் ஸ்ரீ டிவியுடைய இன்னொரு முன்னெடுப்பாக ஒரு பை ஃபோர்ட்நைட்லி, அதாவது மாதத்திற்கு இரண்டு முறை வரக்கூடிய ஒரு பத்திரிகையை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த பத்திரிகையின் பெயரும் ஸ்ரீ தமிழ் அப்படிங்கிறது. எப்படி ஸ்ரீ டிவிக்கு உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து வந்தீங்களோ அதே போல் இந்த ஸ்ரீ தமிழுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும். இதில் வந்து நம்ம ஸ்ரீ தொலைக்காட்சியில் ஒரு செய்திகள் சிந்தனைகள்னு ஒரு அஞ்சு செய்திகள் குறித்து தினமும் பேசுகிறோம். இதில் இன்னும் பல அதிக தகவல்களோடு பல கட்டுரைகள், பல விஷயங்கள் இதில் வர இருக்கிறது. உங்களுடைய பேராதரவை கொடுக்கணும். இது சம்பந்தமாக டிஸ்கிரிப்ஷனில் இது ஆண்டு சந்தா எவ்வளவு, நீங்கள் எந்த இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும் இதுக்கு என்ற தகவலை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். உங்களுடைய பேராதரவை எப்பொழுதும் போல நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.